கூப்பிட்டு வந்து சாப்பிட போறோம் அப்படின்னா ஏன் எதுக்குன்னு கேட்கல. இன்னும் நான் கார் வாங்கினது கூட பெருசா அவங்கள்ட்ட ஷேர் பண்ணல. போலாண்டி போலாண்டி அப்படின்ட்டாங்க. எங்க மாமனார்ட்ட ஒரு முழு நெல்லிக்காய் கேட்டேன். ஏமா நீ இந்த வீடியோ பார்த்தா ரியாஜ் என்னை கொன்றும்.
ஐயோ அம்மா, ஐயோ வயித்த வலிக்குது.
ரொம்ப சிரிக்காதம்மா.
என்ன சிரிப்பு ராஸ்கல்.
அப்படி பேசுவான் கலகலன்னு.
யாரு? ரியாஜு. ரியாஜு கலகலன்னு.
எல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
நான் துபாய் போனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கினது இதுதான்.
சூப்பரா இருக்குக்கா.
என்ன நம்ம ஊர் சாக்கு பை மாதிரி இருக்கு.
ஐயோ சாமி,
இதெல்லாம் எங்க அம்மா ஏர்போர்ட்லயே விட மாட்டாங்கன்னு சொன்னாங்க.
ஒடியானா காசு மலை.
அது வரைக்கும் கங்காவை அந்த மாதிரி ஒரு நிலையில நான் பார்த்ததே இல்லை.
Karuppu Roja யூடியூப் சேனல் சார்பாக எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம வீடியோ வந்து எப்படி பாத்தீங்க அப்படின்னா வரிசையா வந்து இது ஃபுல்லாவே அந்த ஒரு கார் வாங்கி இப்படி காமிச்சு காமிச்சு வர்றமே அப்படின்னு யாரும் நினைச்சுக்க வேணாம். ஸோ எப்பவுமே நான் எந்த பொருள் வாங்கினாலும் அது அத்தா கிட்ட தான் போகும். ஃபர்ஸ்ட் அங்க போயிட்டு தான் மத்தவங்க யாரா இருந்தாலும் நான் டச் பண்ணவே விடுவேன். ஸோ அதனால அத்தாட்ட காமிச்சிட்டு வந்த கையோட இன்னைக்கு வந்து மாமனார் மாமியாரையும் அப்படியே கூட்டிட்டு போய் அவங்கள்ட்டையும் காமிச்சிட்டு அப்படியே ஒரு லஞ்ச் மாதிரி போயிட்டு வரலாம். ஃபர்ஸ்ட் அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு காரை காமிக்கலாம்னு பார்த்தோம். வந்து பாத்துட்டு போயிருவாங்க. நம்ம அவங்கள உட்காத்தி வச்சு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை. இன்னைக்கு மாமனார் மாமியாருக்கு வந்து நான் துபாயில இருந்து வாங்கிட்டு வந்த பொருள்லாம் இரு நான் என்னன்னு காட்டுறேன். முதல்ல இங்கே வரேன், இங்கே வரேன். ஏன்னா அவங்களுக்குமே நான் துபாயில இருந்து கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன். கிஃப்ட்னு பெருசா பெருசா எல்லாம் யோசிக்க கூடாது. அவங்களுக்கு ஒரு ஷால் ஒண்ணு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்து எங்க மாமியாருக்கு ஒரு செண்டு, எங்க மாமனாருக்கு அத்தரு, எங்க மாமியாரே ஒரு பெரிய தலைவலி. ஆனா அவங்களுக்கு தலைவலி மாச்சி தைலம். மெயினா வந்து சும்மா அங்கங்க யாராருக்கு என்ன தேவையோ அது மட்டும் லைட்டா வாங்கிட்டோம். அவங்க கிட்ட கொடுத்துட்டு அப்படியே அவங்களுக்கும் லஞ்ச் ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு வெளியில கொஞ்சம் கூட்டிட்டு போயிட்டு ஹர்ஷித் ஷூ கேட்டான், அதையும் வாங்கி கொடுத்துட்டு வந்துடலாம். சோ இந்த vlog வந்து எனக்கும் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். ஏன்னா என் வீட்டுல நான் எப்படி ரெஸ்பெக்டோ, என் வீட்டுல எப்படி எல்லாரும் இம்பார்ட்டனோ அது மாதிரிதான் எனக்கு ரியாஜோட வீட்லயுமே. சோ அவங்க வீட்லயுமே என்ன அப்படிதான் பாப்பாங்க. வந்து நான் கூப்பிட்டு வந்து சாப்பிட போறோம் அப்படின்னா ஏன் எதுக்குன்னு கேட்கல. இன்னும் நான் கார் வாங்கினது கூட பெருசா அவங்கள்ட்ட ஷேர் பண்ணல. போலாண்டி போலாண்டி அப்படின்ட்டாங்க. எங்க மாமியாருக்கு அப்படின்னா என் கூட வர்றது ரொம்ப பிடிக்கும். நான் ஜாலியா வம்பிழுத்துக்கிட்டு சாப்பிட்டுட்டே இருப்போம். சோ அதனால இன்னைக்கு எங்க போறோம்லாம் தெரியாது, சும்மா கார் ஏறி போவோம். எங்க ஹோட்டல் கொஞ்சம் டீசெண்டா இருக்கோ, கொஞ்சம் அவங்கள பெரிய ஹோட்டல் கூட்டிட்டு போலாம் அப்படின்னு மட்டும் நினைச்சிருக்கேன். சோ அங்க போய் சாப்பிட்டுட்டு கண்டிப்பா இந்த வீடியோ வந்து எனக்கு ஒரு மெமரிஸா தான் இருக்கும். அண்ட் உங்களுக்குமே அது ரொம்ப ஹாப்பியா இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்க. அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. மாமனார் ஜாலியா அவர் பாட்டுக்கு. மாமா இங்கதான் நம்ம கார் தான். இந்த பக்கம் வாங்க, சுத்தி வாங்க. நானும் நகர்ந்து உட்கார மாட்டேன்.
எங்க எங்க போடி அங்கிட்டு, நான் இங்கிட்டு தான் உட்காரு, நீ தள்ளி உட்காரு அங்கிட்டு, நீ தள்ளி உட்காருடி,
சுத்தி இந்த பக்கம் வந்து உட்காருங்க. ஐயோ நான் நகர்ந்து போக முடியாது. இருந்துட்டு வா வாமா. தப்பா அறந்தாங்களா இருக்கு.
நீ தள்ளி உட்காருடி.
இப்ப வந்து உட்கார முடியுமா முடியாதா?
இப்ப குத்தி, அப்புறம் நான் குத்தியே நவுந்து உட்கார.
நம்மளோட ரொம்ப கோவக்காரனா இருக்கானே.
தாங்களா
அங்க ரோட்ல அங்க போய்கிட்டு இருக்கு பஸ் எல்லாம்ப்பா.
தள்ளி உட்கார்றா.
ரொம்ப பேசுவான்.
கார் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கும்.
ஆமா, கார் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குமா.
மா மெதுவா உட்காருமா, காரை உடச்சு விடாத.
நான் இத்த தண்டி இருக்கேன் உன்ன மாதிரி.
நான் குண்டா இருக்கேன்னு சொல்லிட்டாயா? இதுக்கப்புறம் உடம்பு குறைக்கிறோமா? அம்மா காரை சாத்துமா. ரெண்டு பேர்ல யார் அழகா இருக்காங்கன்னா நான் கொஞ்சம் சுமாராயிட்டேன்.
ஆமா, நான் எப்பயுமே நல்லா தான் இருப்பேன்.
நான் கொஞ்சம் குண்டாயிட்டேன். சீ,
நீ தான் நல்லா இருக்க. என்ன பிரச்சனை?
குண்டாயிட்டனா?
இல்ல, நல்லா தான் இருப்பேன்.
குறைக்க போறேன் உடம்ப.
இல்ல, குண்டாலாம் அவ்வளவு
20 கிலோ குறைச்சா எப்படி இருப்பேன்?
அவ்வளவுதான். வள்ளியம்மன் இது மாதிரி போயிடுவா, ஒண்ணும் இல்லாம.
அச்சுக்குட்டி, நம்ம ரெண்டு பேரும் வந்திருக்கோம், நம்மள கேட்க மாட்டாங்க, சபாவே கேக்குறாங்கடா.
சபாவே கேட்கிறோம்.
எவ்வளவு பெரிய அவமானம் அது.
பேசுதான் பாரு.
இது கொஞ்சம் அது உங்க புள்ள மாதிரி நீங்க இது குப்பி, அது வந்து ஏன் புள்ள மாதிரி அது.
அது உன் புள்ள, இது என் புள்ள.
ஆமா, அது வந்து ரியாஜ் மாதிரி இருக்கு, அது என்ன மாதிரி இருக்கு.
ரியாஜ் நல்லா.
ரியாஜ் என்ன இப்பவே அது பேசாது.
அப்பவே நல்லாதாம்மா பேசுவான். இப்பதான் எல்லாத்தையும் உன்னை கட்டிதான் வாயை மூடிக்கிட்டு சைலண்டா ஆயிட்டான் அவன்.
மச்சே கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன்.
தெரியுமா முதல்ல இல்லைன்னா அவன் அப்படி பேசுவான் கலகலன்னு.
யாரு? ரியாஜ். ரியாஜ் கலகலன்னு.
எல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
இந்தாம்மா பொக்கிஷங்கள். இது ரொம்ப நாளா ரியாஜிட்ட கொடுத்து கொடுத்து விட்டு கொண்டவே போக மாட்டேங்குது. கையோட நானே கொண்டுட்டு வந்துட்டேன். மாமா, அதுல உங்களுக்கு அத்தர் இருக்கு, சொலவு போகும்போது எடுத்துக்கோங்க.
அத்தர் இருக்காங்க. அத்தர் அத்தர் ஷாலு தைலம்.
ஷாலு பெருசு ஒண்ணு வீட்டுக்கு வச்சிருக்கேன், ரெண்டு வந்து சும்மா நீங்க பேக்ல போட்டுக்குவீங்கல்ல. பேரிச்சம்பழம் மாமா நீங்க சாப்பிடுங்க என்ன, அது அச்சா அமுக்கணத்துல லைட்டா தான் இருக்கும், அது நீங்க சாப்பிட்டுருங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க.
மட்டன் பிரியாணி சொல்லுங்க. அதெல்லாம் இல்லை.
ஒரு எம்டி ரெண்டு மட்டன். மாமா மட்டன் உங்களுக்கு, குப்பிக்கு மட்டன். நாங்க சாப்பிடுங்க மாமா. பாய். ஆஹா, இது இந்த குப்பிக்கு.
கரண்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோ சோறு இது ஒண்ணு போதும்.
இல்ல இல்ல, நீங்க சாப்பிடுங்க. நல்லா இருக்கேன். மணி எப்படி இருக்கீங்க? இப்பதான் வந்தேன். கண்டிப்பா போகும்போது பாத்துட்டு போறேன். நாங்க வந்து எங்க குடும்பமே எம்டி குடும்பம். நாங்க எம்டியா சாப்பிடுவோம். மாமா தால்ச்சா வை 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 வைக்கி நீ வை. அம்மா சாப்பிடுங்க, சாப்பிடுறீங்க தங்கம். தயிர் வெங்காயம் இருக்குல்ல குப்பி? மாமா இந்தாங்க, நான் தயிர் வெங்காயம் தனியா வாங்கிக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க. சில்லி ஃபிஷ் மீன் சாப்பிடலாம், எடுத்து சாப்பிடுங்க. இதை டேஸ்ட் பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு.
நீ சாப்பிடுமா.
நான் வந்து இளநீர் பாயாசம். நான் சொன்னேன்ல, இத்தனோண்டு தான் இருக்கு.
அதான் கொஞ்சம் தான் இருக்கும்.
அர்ஷத் வந்து ஜிகர்தண்டா. என்னடா நீ என்ன ஐஸ்கிரீம் பண்ணிட்டு இருக்க?
பிரிக்கிறேன்.
ஓபன் பண்ணி கொடுக்குறியா? இந்த அம்மா ஐஸ்கிரீமு. பட் எங்க மாமனார் டீ டிக்கெட்டு. ஸோ வந்து ரியாஜ் வேலை பார்க்குற இடத்த அவங்க டேடி மம்மி ரெண்டு பேரும் விசிட் பண்ண வந்திருக்காங்க. பட்டு சார் இன்னும் வெளியில வரல. குளிக்காத பாண்ட.
கடைஞ்சிடுவேன்.
நான் கேட்டேன்ல, நீ தான் வேணான்னு சொன்ன. இந்த அம்மா எங்கேயா தூக்கி போட்டு போயிருவோமா? எங்க போல, சும்மா சாப்பிட்டோம்.
கூப்பிடுறாங்க. எதுக்கு எதுக்கு அப்படி நான் எங்க அம்மா வச்சுட்டு போகணும்னா அப்படி சொல்லி கேளு அவள்கிட்ட.
என்ன அவள்கிட்ட கேளு,
நான் சொல்லி கொடுக்கணுமா அவளுக்கு?
நீ என்ன சொல்லி கொடுத்தாலும் ஏன்டா ஒண்ணும் பண்ண முடியாது. அடி விழுச்சோம்.
ஆமா,
சும்மா சாப்பிட்டுட்டு வந்தோம். டிக்கெட் மட்டும் சோனாமினால இருக்கான்னு கேட்டு பார்த்துட்டு எடுத்து விட்டு
போனா மேல பார்க்காம நாங்க ரெண்டு பேரும் போறோம்.
ரெண்டு காதல் ஜோடிகள் போட்டோம். நமக்கு நம்ம ஏன் டிஸ்டர்ப் பண்ணிட்டு.
ஆமா,
சின்னஞ்சிறுசுக படத்துக்கு போய் பாத்திருக்கேன். எங்க மாமனார் மாமியார் மாமன் படத்துக்கு போகணுமா, என்னையும் கூப்பிட்டுச்சுக்க.
வா வா போவோம்.
ஆனா எங்க மாமனார் பாக்கலையா, எங்க மாமியார் ஆசைப்படுறாங்களாம். சரி நம்ம என்ன பண்ணணும், நம்ம போக முடியாது. அர்ஷத்துக்கு வந்து சாயந்தரம் டியூஷன் இருக்கு, பிளஸ் வந்து அவர் டியூட்டில இருந்து வர லேட் ஆகும்.
அவரும் வர்றேன்னு தான் முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இப்ப என்னை அன்னைக்கு ரியா சொல்லி டிக்கெட் எடுத்து கொடுக்குறேன் நம்ம.
யாரு? சரி
அதுக்கப்புறம் வேணான்ட்டாரு. அப்புறம் அப்ப முடியல அவருக்கு. இப்ப நான் போகலாங்கிறேன், அவர் வரலையா. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, எப்படியோ போயிட்டு வீட்டுக்கு போவோம் நைட்டு 9 மணிக்கு.
பொறுமையா போங்க, அவசரம் இல்ல. சோ அதனால என்னன்னா போற வழியில அந்த ஓபன் டிக்கெட் மட்டும் அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் மாமன் பட டிக்கெட் எடுத்து கொடுத்துட்டு நம்ம அப்படியே வீட்டுக்கு அர்ஷத்துக்கு வந்து ஷூ வாங்கணும்னா ஷூ எல்லாம் வாங்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான் மக்களே.
ஆமா
நமக்கும் வேலை வெட்டி எல்லாம் இருக்குல்ல. நம்ம உங்க ரெண்டு பேர் மாதிரி வெட்டியாவா இருக்கோம்?
ஆமா ஆமா ஆமா, 1000 வேலை இருக்கு, அவங்களுக்கு தூங்கணும்.
நமக்கு 1000 வேலை இருக்கு, போய் தூங்கணும்.
அதான் 1000 வேலையில ஓடும்.
சொரணியே இல்லாம சிரிச்சுட்டு இருக்கான் பாரு.
ஆமாப்பா, இல்லைன்னு வச்சுக்க எங்க மாமியார் மாதிரி முட்டை முட்டையா வாங்க வேண்டியதான்.
என்ன இல்லைன்னா அவ்வளவுதான். ஆமா, நான் தான் முட்டை முட்டையா வாங்கினேன். இவ பார்த்தா வந்து விளக்கு
சரி நீங்களும் உங்க அண்ணன் எத்தனை மார்க்கு? உங்க அண்ணன் ஏதோ தமிழ்ல 98 மார்க்காமே.
ஆமா, தமிழ்ல 98 மார்க். எங்க பெரியண்ணன் 98 மார்க் தான்.
சின்ன அண்ணன்?
சின்னண்ணே 70 80 எடுத்துச்சு.
ஏய் ஃப்ராடுக்கார குடும்பங்களா? சின்ன அண்ணன் பூராத்துலயும் ஃபெயிலு.
எங்க சின்னண்ணே எல்லாத்துலயும் பாத்திருக்கியா?
அவரோட படிச்சவரை நான் பாத்திருக்கேன்.
எங்க சின்னண்ணே படிக்கவே படிக்காது.
அவர் ஒருத்தர் சொன்னாரு. நீங்க?
நான் நல்லா படிப்பேன். நான் 8வது வரைக்கும் படித்தேன். எங்கள் அக்கா படிக்கல, நான் படிச்சிருக்கேன். எங்கள் அண்ணன் பிஏ எஸ்எல்சி முடிச்சுட்டு காலேஜில் வந்து திருச்சியில் கொண்டு வந்து ஜமாலில் சேர்த்தாங்க. அப்போ எங்கள் அத்தா தவறிட்டாங்கன்னு எங்கள் அண்ணனை இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதோட கறிக்கடை தான் எங்கள் அண்ணனுக்கு எல்லா வேலையுமே. நாங்கள் தான் எல்லாமே இருந்துச்சு. இப்போ மவ இப்போ எங்கள் அண்ணன் பேத்திங்க கூட சந்தோஷமா இருக்கு. அவ்வளோதான்.
எங்க அத்தாவுக்கு நான் தான் செல்லம்.
நீ தான் சொல்லும், பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சு, பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சு, அதுக்கு பிறகு nisha பிறந்துருச்சு பிறந்துருச்சுன்னு எங்கள் அண்ணன் அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
எங்க அத்தாவுக்கு நான் தான் செல்லம்.
எங்கள் அண்ணன் மாரி யாருமே இனிமே எத்தனை பிறவி எடுத்தாலும் யாரையுமே பார்க்கவே முடியாது. நாங்கள் அது இருக்கிற வரைக்கும் தான்.
எங்க பெரியவர்
அதுக்கப்புறம்னாக்கா என் அறந்தாங்கியே நினப்பையே மறந்துடணும் போல் இருக்கு. அப்படி போகுது இப்போ. என்ன செய்யறது?
பாடுறா அறந்து
அறந்தாங்கியே எங்கள் அண்ணன் இல்லைனாக்கா நாங்கெல்லாம் மறந்து விடுவோம். வருஷத்தெல்லாம் மறந்துடுவாரு அறந்தாங்கியே. என்னப்பா அறந்தா?
வளர்த்ததே பெரியவர் தான். இது ரெண்டா சோறு நம்ம பெரியவர் வீட்டுல நம்ம சோறு திட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா,
பெரியவர் தானே சோறு போட்டாரு, நமக்கு பிச்சை போட்டாரு.
சோறு சோறு
பிச்சை வாங்கியிருக்கோம், அதனால மறந்துடக்கூடாது.
சோறு சோறு.
சோறு போட்டிருக்காரு, ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காரு, படிக்க வச்சிருக்காரு. அம்புட தான். இது திறந்து காட்டினியா? அத்தமாக்கு இந்த மாதிரி மேல மாடி மாதிரி இருக்கும், மேல நின்று வேடிக்கை பார்க்கலாம்.
என்னடா?
அந்த பாருங்க, ஆன் பண்ணாதான். இப்ப திறக்காத, ஏசி இதா இருக்குல்ல, தூசி வந்துடும் வருஷத்து.
அந்த நடுவுல நின்னுட்டு போறமே. அதே வேமா அம்மா சும்மா வேணாமா?
நடுவுல நல்லா நின்னுட்டு வேடிக்கை பார்த்துட்டே போலாம். உன் புருஷன் ஏமா இப்படி இருக்காரு? ஏமா எனக்கு புரியல. நான் சக்கரவள்ளி கிழங்கு நான் வாங்கினா நீ திருட்டு இருக்கீங்க.
ஆதி உனக்கு வாங்கி தரீங்க. அது
சரி அது ஐயோ மக்களே, எங்க மாமனார்ட்ட ஒரு முழு நெல்லிக்காய் கேட்டேன். முழு நெல்லிக்காய் மார்க்கெட்ல வாங்கிட்டு கார் எங்க நிக்குது, அவர் எங்க நிக்கிறாரு? ஏமா ஏமா நீ இந்த வீடியோ பார்த்தா ரியாஜ் என்னை கொன்றும். அண்ணன் நடை அழகு. ஆஹா, நாளைக்கு காலையில உன் புருஷன் நடந்து வந்துருவாரு. நல்லா கட்டி வச்சாருங்க அத்தா உனக்கு மாப்பிள்ள.
உங்க அத்தா கட்டி வைக்கல, எங்க அம்மா கட்டி வச்சுச்சு.
செத்து போச்சு, எல்லாம் கொண்டிருப்பேன்.
நான் வேணானே வேணானே.
இங்க பாரு, டிரைவர் சீட்டை திறக்கிறேன், ஓட்ட காரு போயிரும்.
காந்தி மார்க்கெட் மக்களே, எனக்கு எப்பவுமே ரொம்ப பிடிக்கும் இந்த மார்க்கெட்டு. இந்த அங்க ஒரு பூக்கடை இருக்கு, அங்கதான் போவேன். அந்த அக்கா எனக்கு ஆனா காசு வாங்காம ஃப்ரீயா குடுக்குறாங்க, அதனால நான் பூ வாங்க மாட்டேன். ஏமா ஏமா புருஷன் நடந்து வர்றாரு, சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். முழு நெல்லிக்காய் எங்க மாமனார் வந்து எனக்கு வேணாம் மாமா, வேணாம் மாமா, வாங்க.
வாங்கியாச்சு, நீங்க போங்க.
இல்ல மாமா ஒண்ணு வேணாம். உன் பொண்டாடி
ஒண்ணு வேணாம் வாங்க. என் வயித்த வலி.
விட்டா அந்த மனுஷன் நடந்தே உங்க வீட்டுக்கு போயிருப்பாரு.
மார்க்கெட் அவர் பழகுன இடம்ல, அதனாலதான்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஐயோ அம்மா, ஐயோ வயித்த வலிக்குது,
ரொம்ப சிரிக்காதம்மா.
என்ன சிரிப்பு ராஸ்கல்.
அது எதுக்கு தெரியுமா மாமா சிரிக்குது? நீங்க அட்ரஸ் மாறி போனதுக்கு அது சிரிச்சுக்கிட்டு இருக்கு.
வயித்த வலிக்குமா?
ஏய், என்ன நடந்தாலும் காருக்கு நடக்கணும்னு சொல்லியிருக்கேன், எது நடந்தாலும் வீட்டுக்கு போய் நடக்கட்டும்.
நீ சிரிச்சது எனக்கே லைட்டா பயமா தான் இருக்கு.
இங்க வயித்த நெஞ்சா வலிக்குது எனக்கு.
ஏய், நெஞ்ச வலிக்குதா? என்ன என்ன வலிச்சாலும் வீட்டுலதான் போய் வலிக்கணும். டியூட்டில இருக்காங்க. என்னம்மா? மாமியார் வராங்க. அந்த பாத்துட்டு இருக்கா, நீங்க உங்களுக்கு பாத்துட்டு இருங்க. தம்பி ஷூ தான் இருக்கணும், டைட்டாவும் இருக்கக்கூடாது, லூஸாவும் இருக்கக்கூடாது. அப்புறம் வாங்கிட்டு வந்து என் உயிர் எடுப்ப. அது ஆம்பளைங்க செப்பல். எம்மா நீ கடைசி வரைக்கும் லேடிஸ் செப்பல் பார்க்க மாட்டியாமா? அண்ணன் மாமன் சொல்லு, எடுத்து தருவாங்க. கருப்பு இல்லாம வேற கலர் எடுங்க.
இந்த மாதிரி கலர்
அந்த கலர் வேணுமா தம்பி? இந்த அந்த இதுல 7ஆம் நம்பர் எடுத்துக்கலாம்.
இந்த இது
மேல கை வச்சாங்க. வழுக்குமா?
எப்பா வழுக்காம
வழுக்காம, ஏன்னா அது என்ன விழுந்தாலும் என் மேலதான் கொண்டுருவாங்க என்னைய.
அப்படியா?
இதுலயா?
அம்மா இருமா, வேணாமா, போடாதம்மா, கிட்ட போடாத.
வா பேசாம இருங்க. பரவாயில்ல, பேசாம.
இந்த பாரு, அத பாரு.
எல்லாமே ஒரே காசு தான். ஆனா இது மட்டும் டிசைன் மட்டும் பாருங்க.
எது
எந்த டிசைன் வேணுமா அந்த கல்லு வச்ச டிசைன். கல்லு வச்ச டிசைனா உங்களுக்கு 1700 ரூபா.
வெறும் 700 ரூபாயா? வேணாமா, நான் வச்சிடறேன். மத்தப்பா
எடுங்க. என்ன வேற ஏதாவது கலர் பாருங்க. அங்கிட்டு பார்க்க வேணாம், இதே பாருங்க.
ஏன் இப்படி இருக்காதா? இதெல்லாம் வழுக்கு.
அப்படி இருக்கும். ஆனா உங்களுக்கு ஹீல்ஸ் இருக்குல்ல.
இந்த இவ்வளவு தூரத்துக்கெல்லாம் வேணாம், இவ்வளவு கிழிச்செல்லாம் வேணாம்மா.
செருப்பெல்லாம் அவ்வளோ கஷ்டமா விற்கிது. அம்மாடியோ பைத்தியம் பிடிச்சி போயிட மாட்டேங்குது நம்ம அம்மா.
அம்மா ஏற்கனவே நீ பைத்தியம் தான்மா, தெரியுமா?
ஆமா, நான் ஏற்கனவே பைத்தியம் தான். உன்னை கூட்டிட்டு வந்திருந்து நான் பைத்தியம் தான்.
வேணாமா
அம்மா இது அது என்ன குப்பி? ஆமா,
ஃபர்ஸ்ட் சரியா இருக்கான்னு பார்க்கணும்லம்மா. இந்த கால் தானே வேற காலா?
உனக்கு கால் கூட எந்த காலும் தெரியாதா?
செருப்புமா மாத்தி கொடுத்துருக்காங்களா?
இல்ல இல்ல கரெக்டா. இன்னொரு செருப்பையும் தரவா?
போட்டா தானே நார்மலா
அந்த கலர் கொடுங்க. ரெண்டு இது
ஒண்ணு பெருசா இருக்கும், ஒண்ணு சின்னதா இருக்கும்.
அந்த மாதிரி எந்த உலகத்துலயும் இருக்காது.
இல்ல என் கால் ஒண்ணு பெருசா இருக்கும், ஒரு கால் சின்னதா இருக்கும்.
எல்லாத்துக்குமே டிஃபரன்ஸ் இருக்கும்.
கரெக்டா இருக்கா?
சரியா.
இந்த கலர் வேணுமா அந்த கலர் வேணுமா?
இந்த கலர் எடுத்துக்கிறேன். இதுல கருப்புலாம் கிடையாது.
கருப்பு வேணாம், அது ஜிகு ஜிகு வேணாம்.
அந்த மாதிரி தான் இருக்கும். மேல ஃபர்ஸ்ட்
கலர் அதெல்லாம்.
காப்பி கலர் வேணுமா பச்சை கலர் வேணுமா?
இந்த பச்சை கலர் எடுத்துக்கோ.
அந்த அதையும் எடுத்துருங்க தம்பி. அதையும் அதை எடுத்து வச்சு
சரியா இருக்கும்ல தம்பி. இது போட்டு பார்த்துட்டேன், இருந்தாலும் தண்ணியில பட்டு சுருங்கி
கம்ப்ளைண்ட்னா மாத்திக்கலாம்.
கம்ப்ளைண்ட்
தண்ணியில பட்டு சுருங்கி
உங்களுக்கு 3 மாசம் டைம் இருக்கு, மாத்திக்கலாம்.
3 மாசம் வரைக்கும் டைம் இருக்கா?
சொல்லாதீங்க, 2 மாசம் கழிச்சு வந்துட போறாங்க.
நான் மறுபடியும் 2 மாசம் கழிச்சு வந்துருவேன்.
இப்ராஹிம் சார் ஒருத்தர் சிஸ்டர் எங்க உங்களுடைய பழைய செருப்பு ஒரே நிமிஷம் நான் பாத்துக்கலாமா ப்ளீஸ்?
எதுக்கு?
இல்ல அந்த செருப்பு நிமிஷம் காட்டுங்களேன், எனக்கு பார்த்தே ஆகணும் நானு.
இது என் மகன் பெரியவன் எடுத்துட்டு வந்தான் போன வாரம் தான்.
இனிமே இந்த செருப்பை போட்டீங்க கொன்றுவேன்.
ரஃபீஸுக்கு இதுதான் போடுவோம், வீட்டுல எல்லாம் இதானையா போட முடியும்.
கால் வலிக்கும்ல தம்பி, சொன்னா கேக்குறது கிடையாது. கால் எப்படி வலிக்கும் தெரியுமா?
எவ்வளவு சொல்லிட்டேன்.
போட்டு நடந்து கடல் நடந்து போயிடலாம்.
கரெக்ட்.
சுத்தமா
இப்ப வாங்கியிருக்க செருப்பு தான் கால் வலிக்காத செருப்பு இது.
வீட்டுக்குள்ள போட்டு நடந்துங்க.
இனிமே இதை போடவே போடக்கூடாது.
இல்ல வீட்டுக்குள்ள போற மாதிரி இந்த மாதிரி
யாருக்காவது சேல்ஸ் கூட தூக்கி கொடுத்துறாது. எங்க மாமனார் தான் ஷூ எல்லாம் போட்டு ஜம்முன்னு வந்துருவாரு. நீங்க செருப்பு எடுக்கலையா மாமா?
எனக்கு வேணாமா, எனக்கு இருக்கு இருக்கு.
அர்ஷத்தும் மஹபூபும் வேலையை முடிச்சிட்டாங்க. இப்ப நம்ம தான் இன்னும் பாக்கல. என்ன வாங்குனீங்க?
ஷூ.
என்ன shoe?
Bata shoe.
Bed shoe, black colour shoe, shoe polish. Madam நீங்க என்ன வாங்குனீங்க மேடம்?
நாங்க ஒரு சப்பல் வாங்கி கொடுத்தாங்க எங்க மருமகன்.
ஒன்னா?
ரொம்ப நாள் கனவு ஒரு செருப்பு வாங்கணும்னு வாங்கியாச்சு.
ஒண்ணு இல்லம்மா, ரெண்டுமா.
அது சும்மா.
ஏ உனக்கு காசு
தெரியுது எனக்கு. ஒண்ணுக்கு ஒண்ணு ஃப்ரீ.
ஒண்ணுக்கு ஒண்ணு ஃப்ரீ. என்ன உங்க வீட்டுக்கார கடை வச்சிருக்காரு, நாங்க கடை வச்சிருக்கோமா? எங்க போறீங்க?
எங்க போறோம்? உங்க படத்துக்கு.
முறை
முறை மாமன் இல்ல,
மாமன் படத்துக்கு போறீங்க. நான் லக்கேஜ் தூக்கி பின்னாடி போட்டோம், நாளைக்கு கொடுத்துடலாம் வீட்டுல அப்படின்ட்டு. மேடம் வந்து மாமன் படத்துக்கு கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து போறாங்க.
இங்க பாருங்க, அங்க பாருங்க.
ஹலோ ஹாய், இங்க பாருங்க, வந்த போமாமா. 2 பேரும் படத்துக்கு போறாங்க ஜாலியா.
ஆமா ஆமா.
பத்திரமா போயிட்டு வாங்க.
பத்திரமா போயிட்டு போன் அடிக்கிறோம், எடுங்க.
பாய் சொல்லுங்க.
பாய் சொல்லுங்க.
டாட்டா சொல்லுங்க, subscribe, Karuppu Roja subscribe பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. Karuppu Roja
என்ன சொல்லணும் சொல்லி கொடுங்க, சொல்றோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே ஹர்ஷத்.
ஓகே அரசத்து சொல்லுப்பா.
ஹர்ஷத் வந்து எப்பவுமே இப்படிதான் ஸ்வீட், அவர் பேசவே மாட்டாரு. படம் பாத்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என்ன கண்டிப்பா பத்திரமா இருக்கணும், ரெண்டு பேரும் தொலைஞ்சிடக்கூடாது.
நல்லா தொலைச்சாவும் வீட்டுக்கு வந்துடுறோம்.
ஏன் வீட்டுக்கு மாமா பாய் மாமா. சோ வந்து அந்த மாமியார் மாமனாரோட சென்ற ஒரு ஃபன்னான ஒரு vlogல வந்து நான் என்னோட துபாய் பர்ச்சேசிங்க உங்க கூட ஷேர் பண்றேன். நான் என்னெல்லாம் எனக்கு வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கறத நான் உங்க கூட ஷேர் பண்றேன் மக்களே. அதை விட கொடுமை என்னன்னா, இந்த டிஃபன் பாக்ஸ் நம்ம ஊர்ல கிடைக்கும். ஆனா இத சப்பா வந்து மெனக்கெட்டு போய் 6 கிராம்ஸ், இது 6.99, அப்படின்னா 7 கிராம்ஸ் வந்துச்சு. இதை வாங்கினாங்க. இது இங்கேயே வாங்கலாம் 150 ரூபாய்க்கு. இதை புடிச்சு அங்க வாங்கி, இதெல்லாம் நாங்க துபாயில வாங்கினோம். ஆனா எனக்கு பிடிச்சிருந்தது ஒண்ணு அழகா இருக்கு. மத்ததெல்லாம் சுமாராதான் இருக்கு, மத்ததெல்லாம் ஓகே தான். இதுல சாதம் கொஞ்சம் தொட்டுக்கேன். அவளுக்கு நான் டிஃபன் பாக்ஸ் வந்து இங்க வாங்கிட்டோம். பட் இருந்தாலும் இது அவ அங்க வாங்கினா சரி அவளை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு நானும் விட்டேன். அண்ட் வந்து நம்ம போனுக்கு வந்து யூஸ் பண்ற மாதிரி இது வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி அங்க போய் வாங்கினோம். இது வந்து நான் நல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ரெஃபர் பண்றேன். இது கொஞ்சம் காஸ்ட்லியா தான் இருந்தது. எவ்வளவு வந்தது? 1000மோ 7000மோ? ஆமா, இது கரெக்டா சொல்லணும்னா பில் இருக்கு என்கிட்ட, நான் அதை சொல்றேன் என்கிட்ட. இது கொஞ்சம் நல்லாவும் வெயிட்டாவும் இருக்கு, பட் நல்லாவும் இருக்கு. நமக்கு போன் வந்து யூஸ் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இப்ப நிறைய பேர் வந்து செல்ஃபி வீடியோ எல்லாம் எப்படி எடுக்கிறீங்க அப்படின்னு எனக்கு சொல்லுங்க, எனக்கு தெரியல. ஒரு செல்ஃபி ஸ்டிக்கு அது கிச்சன்ல எல்லாம் எடுக்கிறாங்கல்ல, அதெல்லாம் வந்து எப்படின்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
செல்ஃபி ஸ்டிக். ஆமா,
அதனால அதை எடுத்தோம். அண்ட் நான் துபாய் போனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கினது இதுதான்.
சூப்பரா இருக்குக்கா, செம்மையா இருக்கு துபாய்.
ஆமா, இது 50 கிராம்ஸ். இது என்ன நம்ம ஊர் சாக்கு பை மாதிரி இருக்கு.
அம்மாக்கு தெரிஞ்சது சாக்கு பை.
ஆமா,
ஐயோ சாமி.
பட் ஆனா எனக்கு தெரியல, நான் துபாய் போன ஞாபகமா இதை வாங்கினேன். ஷாலு இதெல்லாமே, இது ஷாலா புடவையாடா? புடவை இது அம்மாவோட புடவை, அந்த ஜப்பான் புடவை.
இவ்வளவு குட்டியா இருக்கேக்கா.
இது அம்மாட்ட புடவை.
ஐயோ, ஓபன் பண்ணி காட்டலாமே.
அதான் தேடிட்டு வந்தாங்க புடவைக்கு, நான் புடவை காணோம்.
ஆக்சுவலி இது பார்த்தா புடவை மாதிரி தெரியலக்கா, ஷால் மாதிரி இருக்கு.
கடல் பாசி உலகத்துல எங்கேயுமே கிடைக்காது இல்ல கடல் பாசி. எங்க அம்மா வாங்கினாங்க. ஷால் எல்லாமே அம்மாவோடதுங்க. இதெல்லாம் என்னோட ஷால். இதுல வந்து ஒரு 2-3 மட்டும் அம்மாவுக்கு, மத்ததெல்லாம் எனக்கு. அகைன் வாட்டர் பாட்டில் நம்ம ஊர்ல கிடைக்காதுங்க. துபாய் வாட்டர் பாட்டில் எவ்வளவுன்னா 10 கிராம்ஸ் இருக்கு. 11. இதான் அம்மா கிட்ட புடவை. சூப்பரா இருக்கு இந்த புடவை. இது வந்து நீங்க குளோபல்ல பாத்தீங்கன்னா தெரியும். நான் எடுத்த ட்ரெஸ் நான் இதை எடுத்தேன். ஆனா அது எல்லாமே அங்க காஸ்ட்லிங்க. இது 250 ரூபாயோ 250 கிராம்ஸோ என்னவோ. ஆனா இது நான் எடுக்கல, இதெல்லாம் வந்து எனக்கு என் ஃப்ரெண்டு ஃபேமிலி வந்திருந்தாங்கல்ல, அவங்க எடுத்து கொடுத்தது நினைக்கிறேன். ஸோ நல்லா இருக்குல்ல, சாஃப்டா இருக்கு. இதுல வந்து நான் மொத்தம் 3, இது ஒரு ட்ரெஸ் அவளும் ஒண்ணு எடுத்துக்கிட்டா. அதுக்கப்புறம் வந்து இது வந்து நான் நைட் ட்ரெஸ்ன்னு தெரியாம எடுத்துட்டேங்க. இது வந்து நம்ம வெளியில போகும்போது போட்டு போலாம் அப்படின்னு நினைச்சு எடுத்தேன். ஆனா இது நைட் ட்ரெஸ் தான். நைட் ட்ரெஸ் எல்லாம் நான் போட மாட்டேன், நைட்டி தான் நான் போடுவேன். ஆனா இது நைட் ட்ரெஸ்ன்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா போச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நான் எங்கேயாவது எடுத்துக்கிட்டு போட்டு போவேன். இந்த பேக் வந்து நான் இங்கதான் லோக்கல்ல வாங்கினேன். நல்லா இருக்காங்க.
சூப்பரா இருக்கு. வெளியில போனா அழகா எடுத்துட்டு போலாம்.
1500 1000 லாங் டிராவல் போகும்போது தூக்கி போகலாம்ல. 1500 வந்து தானே அது.
அர்ஷத் வந்து ஒத்தே இல்ல மாட்டான், என்னை அசிங்கப்படுத்தி கொடுத்தான். இந்த ட்ரெஸ் எடுத்தேன் மக்களே, நல்லா இருக்கா? இதுவுமே வந்து கொஞ்சம் காஸ்ட்லியா இருந்தது. நம்ம ஊர்ல எல்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்கும், பட் அங்க வந்து ரொம்ப காஸ்டா இருந்தது. இதெல்லாம் வாங்கினேன் துபாயில. இதெல்லாம் நம்ம ஊர்ல கிடைக்காதா அப்படின்னு நீங்க கேட்கலாம், கேட்பீங்க. இந்த பிரஷ், இந்த ஹேர் பேண்டு இதெல்லாம் நல்லா இருந்தது. சரி நமக்கு ஏதோ இப்படி வச்சுக்கலாம்.
யூஸ் பண்ணீங்களாக்கா?
இல்ல இன்னும் பிரிக்கவே இல்லை. இந்த ஐட்டம் மட்டும் நான் உங்களுக்கு தனியா காட்டுறேன்.
ஆமாக்கா, சொல்ற மாதிரி இதெல்லாம் தனியா காட்டினாதான் சூப்பரா இருக்கும். வாவ்,
ஏதாவது சாரி, காட்டன் சாரிக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா ரேட் வைஸ் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுச்சு அங்க எடுக்கும் போது. நான் இது வந்து நீங்க அந்த என்னோட ப்ரமோஷன் வீடியோலயே பாத்துருப்பீங்க. அண்ட் இதெல்லாம் நம்ம பே பண்ணி தான் வாங்கணும்.
சிக் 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 சிக்கன் இருக்கும். ஐயோ, என்ன ஒரு அழகு.
ஸோ இந்த புர்கா வந்து நான் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு இன்னொரு புர்கா வந்து ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. எப்படி சொல்றது, இது வந்து கோட் மாடல் மாதிரி வரும், சூப்பரா இருந்தது. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் இதை வந்து ஒரு நாள் உங்களுக்கு வியர் பண்ணி காட்டுறேன். அதே மாதிரிதான் இதுவும் இங்க கிடைக்காது இல்ல, துபாயில தான் கிடைக்கும். பிரஸ் சொக்காவுக்கு
என்னக்கா அது? ஐயோ, எவ்வளவு அழகா புள்ள எடுத்திருக்கு.
கியூட்டா இருக்கா. இதான் அந்த கால்வலி. இது நான் ப்ரமோஷன்ல கூட சொல்லியிருந்தேன்ல, இது நான் வாங்கியிருந்தேன். இது எனக்கு ஒண்ணு, அம்மாவுக்கு ஒண்ணு வாங்கிட்டேன். ஸோ துபாய் போயுமே நீ வந்து திருந்தாம இப்படி வாங்கிட்டு வர்றியே அப்படின்லாம் கேட்கக்கூடாது. எனக்கு வேற வழி தெரியல, அங்க போனா அதாவது கலெக்ஷன்ஸ் இன்னும் பெஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி வாங்கினேன். இந்த பிளாக் தோடு வாங்கினேன். அதாவது பிளாக்கா யூஸ் பண்ணிக்கும் போது இந்த தோடு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இந்த பிளாக் தோடு எடுத்தேன். இதெல்லாம் எங்க அம்மா ஏர்போர்ட்லயே விட மாட்டாங்கன்னு சொன்னாங்க.
வாசி மொழி
இதெல்லாம் வந்து நான் துபாயில தான் வாங்கினேன். என்னன்னு தெரியல, இது ஒரு மாதிரி பார்த்தோன்னா நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். ப்ரஷ் வந்து நமக்கு கொஞ்சம் அங்க நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்தேன். ஃபேஸ் வாஷ் வந்து இது எடுத்தேன். இது அங்க இருக்கிறவங்க சொன்னாங்க இது நல்லா இருக்கும். இது வந்து சும்மா எல்லாம் கலந்த சீப்பு.
என்னக்கா அது?
வாங்கும் போதே முப்பது சிக்கல். என்னன்னு தெரியலடி, இந்த இன்ஸ்டால எல்லாம் பார்த்தோம்னா யாரு புடவை கட்டி இப்படி போட்டுட்டு போறாங்க, சரி நம்மளும் போட்டுக்கிட்டு போவோமேனு வாங்கினேன்.
வாங்கி வச்சிருவோம்.
ஸோ அதாவது நம்ம லேடிஸ் அப்படிங்கிறதுனால எங்க போனாலும் இந்த மாதிரி சில ஐட்டங்கள் வாங்காம வர முடியாது மக்களே. அது நம்ம வந்து வரக்கூடாது, வந்தோம்னா சாமி குத்த மாறிடும். அதனால நான் இதெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ இதுவே வந்து ஓப்பனா சொல்லணும்னா ஒரு தொகையே வந்தது. இவ்வளவு பர்ச்சேசிங்க்கு ஒரு தொகையே வந்தது. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க போயிட்டு வர்றதுக்கு எவ்வளோ செலவாச்சு டோட்டலா அப்படின்னு. நான் உங்களுக்கு அடுத்த சும்மா ஷார்ட்ஸ்ல வந்து நான் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு கரெக்டா சொல்லிடுறேன். பட் ஒன் டைம் நல்லாவே ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க. நம்ம என்ன சம்பாதிச்சு நம்ம என்ன திடீர்னு நம்ம இருப்போம், திடீர்னு இருக்க மாட்டோம். குழந்தைங்களோட சந்தோஷத்தை வந்து நம்ம சீக்கிரமா கொடுத்துடணும். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சொந்தக்காரங்க வீடு தான் எனக்கு வந்து டூரு. சொந்தக்காரவங்க வீடு தான் வந்து நமக்கு வந்து ஒரு அதுவுமே வந்து ஒரு குறிப்பிட்ட வீட்டுக்கு மட்டும் தான் நம்ம போவோம் வருவோம், அவ்வளவுதான் நம்ம அனுபவிச்சிருக்கோம். Because அது தப்பு கிடையாது. நம்ம ஃபேமிலி நமக்கு சொல்லி கொடுத்தது எல்லாமே. பட் இப்ப வந்து நம்ம பிள்ளைங்கள்ட்ட வந்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு, எனக்கு தெரிஞ்ச ஒரே சொந்தக்காரங்க வீடு என் தம்பி வீடு மட்டும்தான் இருக்கு. அங்கதான் கூட்டிட்டு போயிட்டு கூப்பிட்டு வர்றேன். ஹர்ஷத்து கொஞ்சம் வளர்ந்ததுனால அங்க போய் தங்குறது சங்கடப்பட்டுட்டு ஏம்மா எங்க வெளில கூட்டிட்டு போமா அப்படிங்கிறான். சரி நம்ம ஒரு பேரண்டா நம்மளால முடிஞ்ச வரைக்கும் இந்த வருஷம் காசு இருக்கும், அடுத்த வருஷம் காசு இருக்காது. அப்ப காசு இருக்கும் போதே நம்ம குழந்தைங்களை வந்து சந்தோஷப்படுத்திடலாம் அப்படின்னு ஒரு சின்ன ஆசையில அவனை கூட்டிட்டு போயிட்டு வந்து நான் காசு இல்லாம உட்காந்துருக்கேன் பாருங்க. அதான் இருக்கிறதுலே பெரிய கொடுமை.
அவன்கிட்ட சொல்லி சொல்லி காட்டுறேன், இங்காரு அம்மா உன்னாதான் செலவு பண்ணேன், ஒழுங்கா படி ஒழுங்கா படி அப்படின்னா அவன் என்னை மேல எங்களையும் பாக்குறான். சோ அதனால குழந்தைங்களோட ஆசையை வந்து பெரிய பெரிய இடங்கள்ல கொண்டு போய் தான் காட்டணும்னு அவசியம் இல்லை. அது ரொம்ப சின்ன இடமா இருந்தாலும் சரி, ஆனா அந்த குழந்தைங்க ஆசையை நிறைவேற்றிடணும், அதான் என்னோட ஆசை. ஸோ அதனால ஒரு மாதிரி ஜாலியா இருந்தது இந்த ட்ரிப்பு. அண்ட் நான் வாங்கின திங்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க மக்களே. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.